இந்த அறிக்கையில் எடுத்த எடுப்பிலேயே முதல் ஆப்பை யாருக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் ஆளுநருக்குத்தான்.
ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் மாநில முதலமைச்சர்களோட ஆலோசனை பெற்று ஆளுநர்கள் நியமிக்கப்படணும். ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு முன்னூற்றி அறுபத்தொன்னு நீக்கப்படும்.
ராகுல் பிரதமராகும் போதுதான் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது நிரூபிக்கப்படும். ஏனென்றால் இந்த கூட்டணி கட்சி, மாநில கட்சிகளுடைய ஒட்டுமொத்த கூட்டணியா கூட்டணி என்பது இந்திய கூட்டணி தான் இருக்கிறது. தான் தோண்டித்தனமாக, பாசிசத்தனமாக, ஒற்றையாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்காது. அதனால் பொது சிவில் சட்டம் முதல்வர் பேசும்போதே அது கொண்டு வரப்படும் சொல்லி வாய் தவறி சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த ஞாபகப்படுத்தவங்க என்ன பண்ணாக்க அது இல்லை, ரத்து செய்யப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்.
ராகுல் காந்தி பிரதமர் ஆனவுடன் முதல் கையெழுத்து அது நீட்டை நீக்குவதான்ற அறிவிச்சிருக்காங்க. இதுதான் உச்சபட்சமான ஒரு ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு முதலே சொன்னதுதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுங்கிறது மிக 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 முக்கியமானது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும், அதாவது இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மிக முக்கியமான தேர்தல். அவரவர்கள் சொந்த பிரச்சனை போல் இதை அணுக வேண்டும் என்று திரும்ப ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தேர்தல் அறிக்கைங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதாவது தேர்தல் அறிக்கையில அவங்க சொல்லுவதை முழுமையாக நிறை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் அதில் பாதியாக நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமே எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறது. அப்படித்தான் பாசிசத்தின் தனித்துவமாக இருக்கிற அவர்கள் மதவாதிகளாக இருக்கிற அவர்கள் சொன்ன கொள்கைகளை கூட நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ராமர்கள் கட்டுவோம்னாங்க, கட்டியிருக்காங்க. த்ரீ செவன்ட்டி ரத்து பண்ண சொன்னாங்க, ரத்து பண்ணியிருக்காங்க. பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம்னாங்க, கொண்டுக்கான வேலையில பார்த்துருக்காங்க. புது குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவோம்னாங்க, அதையும் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாசிசவாதிகள் எளிதாக செய்யக்கூடிய வேலை தான். ஏன்னா மக்கள் விரோதமான விஷயங்களை, கார்பரேட்டுக்கான விஷயங்களை எளிதாக செய்ய முடியும், அது வேறு. ஆனால் மனித குலத்துக்கு ஆதரவான, இந்திய மக்களுக்கு ஆதரவான, மனித உரிமை செயல்பாட்டுக்கு ஆதரவான விஷயம் செய்வதில் தான் சிக்கல். அதில் வந்து வாக்கு கொடுக்கக்கூடிய கட்சிகள் பாதி கொடுத்தாலே, பாதி செய்தாலே அது உண்மையிலே பெரிய வெற்றி தான் என்று கருத வேண்டியிருக்கிறது. அப்பத்தான் அப்படித்தான் இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கான உதவித்தொகையை வந்து காங்கிரஸ் அறிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நிச்சயமாக நகர்த்தி காட்டுவோம் இருக்காங்க. மாநில உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே போல் நீட் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் காங்கிரஸ் கொடுத்த விஷயம், அதை நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு எப்பொழுதுமே இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு வழிகாட்டுகிறது. அது முதல் மகளிருக்கான சொத்துரிமையாக இருக்கட்டும், மகளிருக்கான வாக்குரிமையாக இருக்கட்டும், அதே போல் சமூக நீதிக்கான பல விஷயங்கள், இடஒதுக்கீட்டு விஷயமா இருக்கட்டும், இந்தியாவுக்கு ரோல் மாடல் எதுன்னா அதை தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். நீதி கட்சி தொடங்கி இன்றைய திமுக வரை, ஏன் அதிமுக வரை அந்த இடஒதுக்கீட்டு விஷயத்தில் மிக சரியாக சார்பாக இருக்கிறார்கள். அது நடந்தேறியும் வந்திருக்கிறார்கள். இடஒதுக்கீட்டு வழக்கில் அளவுக்கு அதிகமாக வழக்குகள் போட்டது யார் என்றால் அது அதிமுக திமுக நீதி கட்சி காலத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. அந்த அடிப்படையில் தான் நீங்க இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது பாதுகாக்கப்பட்ட அரசியல் சாசனத்தால் பாதுகாக்கப்பட்ட அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு என்பது மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. அதை கலைஞர் வந்து ஐம்பது ஆக்கினார், ஜெயலலிதா அம்மையார் வந்து அறுபத்தி ஒன்பது ஆக்கினார். இதுல வந்து இருவேறு மாறுபட்ட கருத்துக்கள் இல்லாமல் சமூக நீதிக்காக இந்த திராவிட கட்சிகள் நின்றிருக்கின்றன என்றால் அது மிக இல்லை நண்பர்களே. அதே போல இன்னைக்கு வந்து தேர்தல் அறிக்கை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். மிக முக்கியமான அறிக்கையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த அறிக்கையில் எடுத்த எடுப்பிலேயே முதல் ஆப்பை யாருக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் ஆளுநருக்குத்தான். அதாவது திமுக வெற்றி பெற்றால், அதுவும் கூட்டணி ஆட்சியில் பங்கு பெற்றால் நாங்கள் என்னெல்லாம் செய்வோம் என்பதை தெல்ல தெளிவாக சொல்கிறார். அதற்கு முதல் ஆப்பு யாருக்குன்னா ஆளுநருக்குத்தான், ஆளுநருக்குத்தான். ஏனென்றால் ஆர் என் ரவி போன்றவர்களுக்கு அந்த ஆப்பை சொல்வதால்தான் மாநில பிரதிநிதியாக, மக்களுடைய பிரதிநிதியாக கூடிய மாநில முதலமைச்சர்கள் தனிச்சையாக சுயமாக மக்களுக்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும் என்பதற்கு இந்த நிகழ்கால வரலாறே சாட்சி. காரணம், கிட்டத்தட்ட பத்தொன்பது மசோதாக்கள் இப்பொழுது வரை கிடப்பில் கிடக்கிறது. அதற்கு கையெழுத்து போடாமல் ஒரு ஏஜெண்டாக கண்காணி வழங்கக்கூடிய ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார். சட்ட அரசு அரசியலமைப்பு சட்டம் வழங்கின அந்த இதன்படி கூட நடந்து கொள்ளவில்லை. உதாரணம், பொன்முடி வழக்கில் கூட நான் உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை அசிங்கப்படுத்தும் விதமாக ஆளுநர் நடந்து கொண்டிருக்கிறார். இதுதான் நிகழ்கால வரலாறு. அப்ப எதிர்கால வரலாறு மாற வேண்டும் என்றால் அவர் சொன்னது மிக முக்கியமான நடந்து வேண்டும். குறிப்பாக ஆளுநருக்கு அரசியல் சாசனம் வழங்கியுள்ள முன்னூத்தி அறுபது அந்த பிரிவை ரத்து செய்யப்படும் அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் உச்சநீதிமன்ற கிளை ஒன்று திறக்கப்படும் இருக்காரு. மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் எதா இருந்தாலும் வடநாட்டுக்கே போக முடியாது இருக்குது, டெல்லிக்கே போக வேண்டியிருக்குது. அதனால் தென் மாநிலங்களே வளர்ந்த மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உச்சநீதிமன்ற கிளை துவங்கப்படுவது என்பது வரவேற்கக்கூடியது. அதே மாதிரி ஜிஎஸ்டி விஷயத்தை வந்து அதை ரத்து செய்ய முடியாவிட்டாலும் அது வந்து மாநிலங்களுக்கு உரிமையான மாநிலங்களுக்கு உண்டான அந்த உரிமையில் சரிசமமாக பங்கிட்டுக் கொள்ளும் அளவுக்கு சீர்திருத்தம் கொண்டு வரும் சொல்லியிருக்காரு. வரவேற்க வேண்டிய விஷயம். அதே மாதிரியா மாநிலம் முழுக்க உள்ள மாநிலம் முழுக்க உள்ள மாணவ மாணவிகளோட கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் இருக்காங்க. ரொம்ப உச்சபட்சமாக மகளிருக்கான உரிமை தொகை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அது இந்தியா முழுமைக்கும் எல்லா மகளிருக்கும் வழங்கப்படுங்கிற உச்சபட்ச ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவித்திருக்கிறார் திரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள். அதே மாதிரியா சிலிண்டர் சிலிண்டர் விஷயம் தான் இன்னைக்கு தீ பிடிச்சி எரியுது. என்னதான் உஜ்வாலா குஜ்வாலான்னு அவங்க சொன்னாலும் அதன் ஆயிரத்தி நானூறு ரூபாய் இருந்த அந்த சிலிண்டர் விலை இன்றைக்கு ஆயிரத்தி இரநூறை தாண்டி நின்றது. நூறு ரூபாய் குறைப்பதாக வேஷமிட்டுள்ளார்கள். இதை கலைக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் வந்து நாளைக்கு தேர்தல் தேர்தலுக்கு வந்துவிட்டால் பாராளுமன்றத்தில் ராகுல் பிரதமரானவுடன் நிச்சயமாக இவர் கூட்டணி கட்சியில் நிச்சயமாக திமுக அங்க வகிக்கும். அப்பொழுது அவர் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் ராகுல் பிரதமராகும் போதுதான் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது நிரூபிக்கப்படும். ஏனென்றால் இந்த கூட்டணி கட்சி, மாநில கட்சிகளுடைய ஒட்டுமொத்த கூட்டணியா கூட்டணி என்பது இந்திய கூட்டணி தான் இருக்கிறது. தான் தோண்டித்தனமாக, பாசிசத்தனமாக, ஒற்றையாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்காது. பொது சிவில் சட்டம் அதை முதல்வர் பேசும்போதே அது கொண்டு வரப்படும் சொல்லி வாய் தவறி சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த ஞாபகப்படுத்தவங்க என்ன பண்ணாக்க அது இல்லை ரத்து செய்யப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க. பொது சிவில் சட்டம் ரத்து செய்யப்படும், மிக முக்கியமான ஆப்பே அதை தான். அதே போல சிஏஏ ரத்து செய்யப்படும். அதே போல் தொழிலாளர் நல சட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுக்கு மேல் இருந்த தொழிலாளர் நல சட்டங்களை அதை நாளாக மாற்றிருக்காங்க. அதை மறுசீரமைப்பு பற்றி மறுபடியும் பழைய நிலைமைக்கே கொண்டு வரணும்னு இருக்காங்க. இது முக்கியமான விஷயம். இதை ரொம்ப ரொம்ப அடிப்படையாக கவனிக்க வேண்டியது. இந்தியா முழுக்க உள்ள தொழிலாளர் நிலை ரொம்ப பரிதாப நிலையில் இருக்காங்க. அப்போ பழையபடி முதல்ல இருந்த அந்த தொழிலாளர் நல சட்டங்கள் திருத்தப்படும் இருக்காங்க. இது உண்மையிலே வரவேற்கப்படுற விஷயம். ஆல்ரெடி ஐ ஐடி ஐஐடி இருக்குது. இது போல மத்திய நிறுவனங்கள் வந்து கல்வி மையங்கள், உயர்கல்வி மையங்கள் வந்து தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி ஒரே மதம் ஒரே பிரதமர், அதாவது ஒரே அதிபர், இந்த நிலைக்கு தள்ளுறாங்க இல்லையா? அதாவது இந்தியாவுடைய அழகு என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை, பல்வேறு வகையான தேசிய இனங்கள், பல்வேறு வகையான மொழிகள், பல்வேறு வகையான கலாச்சாரங்கள் இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் இதை வந்து ஒற்றை துருவமாக மாற்றுவது எவ்வளவு உச்சபட்ச அயோக்கியத்தனம். அதற்கு ஆப்பு வைக்கும் விதமாகத்தான் இந்த ஒரே நாடு முதல் கட்டமாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ரத்து செய்யப்படும் அறிவிச்சிருக்காரு இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், நம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்டவர் தற்கொலை பண்ணி இறந்திருக்கிறார்கள். அதற்கு காரணமான இந்த நீட்டை காலி செய்வோம், உறு நிச்சயமா நீக்குவோம் இருக்காரு. அதுதான் ராகுல் காந்தி பிரதமர் ஆனவுடன் முதல் கையெழுத்து இந்த நீட்டை நீக்குவதான் அறிவிச்சிருக்காங்க. இதுதான் உச்சபட்சமான ஒரு ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறு உயிருக்கு மேல வந்து காவுவாய் இருக்கிற நீட், அந்த நீட்டை தமிழ்நாட்டுக்கு விளக்குவோங்க, நீங்க மற்ற மாநில ஒப்புக்குங்க ஒப்புக்காம போங்க, நாங்க எல்லா வகையிலும் இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக வாழ்கிறவர்கள். இன்னும் சொல்ல போனா மெடிக்கல் விஷயத்துல இந்தியாவிலேயே அளவுக்கு அதிகமான கா மருத்துவர்கள் இருப்பது எப்படின்னா அது தமிழ்நாட்டில் தான். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலே ஒரு டேட்டா இருக்கிறது. இந்தியாவுக்கு போனால் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருநூறு பேருக்கு ஒரு டாக்டர் கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா முழுக்க நானூறு பேருக்கு ஒரு டாக்டர் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார். இது எவ்வளவு ஒரு உச்ச அசுரத்தனமான வளர்ச்சி. சரியாக பாருங்கள், திராவிடத்தால் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா? நேற்று நேற்று முளைச்ச காளான்கள்லாம் பேசுகிறார்கள், அறிவில்லாமல் அறிவு கட்டணமாக பேசுகிறார்கள், திராவிடத்தால் வீழ்ந்தோம் வீழ்ந்தோம் என்று. எதுவுமே மொன்னையாக பேச வேண்டாம். கடந்த கால வரலாறை எடுங்கள், தரவுகள் எடுங்கள், டேட்டா படி பேசுங்க, புள்ளி விவரப்படி பேசுங்க. இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலம் எது? இயல்பாகவே சொல்ல முடியும், டேட்டாவாக சொல்ல முடியும். பொருளாதார மேதையை சொல்கிறார் ஆர் அமர்த்தியா சென். இந்தியா மட்டும், தமிழ்நாடு மட்டும் தனிநாடாக இருந்திருந்தால் உலக நாட்டில் அநேகமாக ஐந்தாவது ஆறாவது நாடாக இருந்திருக்கும் என்று சொல்கிறார். அப்ப அந்த புள்ளி விவரப்படி பேசுங்கள். குறைகள் இருக்கலாம், ஊழல் விஷயம் இருக்கலாம், பல்வேறு புகார்கள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி நாடு வளர்ந்திருக்கிறதா என்றால் வளர்ந்திருக்கிறது. இந்தியாவுக்கு முன்னுதாரணமான பல விஷயங்கள் வழிகாட்டிருக்கிறது. அப்படி என்பதற்கு பல தரவுகள் இருக்கிறது. அதனால் அரசியல் என்பதை கூர்ந்து கவனியுங்கள், சரியாக புரிந்து கொள்ளுங்கள், தரவுகளுடன் பேசுங்கள். நில யதார்த்த கள நிலவரத்தை என்ன இருக்கிறதோ அதை பேசணும். அதை விட்டுட்டு வன்ம குடனாக மாறுவதற்கு இல்லையா, அது ஆபத்தான அரசியல். அது பிஜேபி கைவந்த கலை. மற்ற கட்சிகளும் வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய நிபந்தனை. இப்படியான ஒரு விஷயங்கள் இருக்கிற பொழுது இந்த தேர்தல் அறிக்கை என்பது குறைஞ்சபட்சம் நமக்கு ஆறுதல் அளிக்கிறது, ஒரு நம்பிக்கை அளிக்கிறது. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. நிச்சயமாக நாளை காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்குமானால் நிச்சயமாக ஒரு தற்காலிக விடிவாதம் கிடைக்கும் என்று நான் பூரணமாக நம்புகிறேன். குறிப்பாக பாசிஸ்டுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததற்கான எல்லா விளைவுகளும் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஆஹ் இப்ப இந்த முதல்வருடைய தேர்தல் அறிக்கை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இந்தியாவில் என்ன நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த தேர்தல் அறிக்கை. அது இந்தியா முழுக்க பரவும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.